தன்னநானே நானே நானே தன்னநானே கோபக்கார மச்சானும் இல்ல, ஏ மச்சான் கொடுமை செய்ய மச்சானும் இல்ல. தண்ணி போட்டு வந்ததும் இல்ல, தண்ணி போட்டு தண்ணி போட்டு மாமா தண்ணி போட்டு வந்ததும் இல்ல. வாங்கிடுவார் ஏங்கிடுவார் வாங்கிடுவார் ஏங்கிடுவார் பக்கமேல எதிரணிக்கு போனதனால ஏ மச்சான் என்ன மருந்து போனதனால எதிரணிக்கு போனதனால ஏ மச்சான் என்ன மருந்து போனதனால. வணக்கம். செல்வத்துள் செல்வம், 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 செல்வத்தோடு இல்லாம் தலை ஏற்ப இந்த வேந்தபுரி நாட்டில் ஏழ்மையான குடும்பத்தில் பெண்ணாக கலையரசி என பெயர் பெற்று நல்ல முறையில் வந்து வருகிறேன். இருந்தாலும் அண்ணனோ காலையில் சென்றார் வேலை தேடி, இன்னும் வீடு திரும்பவில்லை. வீட்டிலே சமைப்பதற்கு தண்ணி இல்லை. இப்போதே அந்த திரும்பியோடைக்கு சென்று அழகாக தண்ணி கொண்டு வர வேண்டும்.
ஏய், சங்கிலி கருப்பா.
தலைவா,
அது வந்து கொலை கொள்ளை கற்பழிப்பு அனைத்து வேலைகளும் கடமை தவறாமல் நானே செய்து வருகின்றேன்.
தெளிவா ஆமா ஆமா தெளிவா நாங்கள் இருவர் இருக்கின்றோம்.
அதற்கு உறுதுணையாக நாலாவது ஒருத்தன், மூணாவது அவன் ஒருத்தன் சேர்க்கணும்.
நாங்கள் நாலு பேர் இருக்கிறோம்.
அது மட்டும் கிடையாது, நீண்ட நாட்களாக அம்மன் ஆலயத்திற்கு அம்மன் சிலையை களவாட வேண்டும் என் ஆசை, என் ஆசை என்றதும் நிறைவேற போவது.
சரிடா சரி. ஓஹோ ஆமா தெளிவா
நிறைவேறப்போகிறது
எங்க செல்ல வேண்டும்?
அம்மன் ஆலயம் தங்க சிலை.
அடிக்கின்றோம்.
சிலையை.
டேய், கொள்ளையடிக்கும் பொருளை முதல் பங்கு யாருக்கு?
தலைவரான உங்களுக்கு தான் முதல் பங்கு, இரண்டாவது பங்கு எனக்கு, மூணாவது பங்கு சப்பைக்கு, நாலாவது பங்கு சக்தி அண்ணனுக்கு.
இரண்டாவது, மூணாவது, நாலாவது, மிச்சம் மீதி இருக்கிறது போடுங்கடா.
அப்படியே போட்டுருங்க.
கிடையாது கிடையாது.
ஐயா, அது மட்டும் கிடையாது, சக்தி அண்ணன் வீட்டில் பீரோட பணம் அடுக்கி வைத்து மக்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள்.
அங்க போலாமா? டேய், அது மட்டும் கிடையாது, பேசுவதற்கு நேரம் கிடையாது. நீங்க செல்ல வேண்டும்.
அம்மன் ஆலயம் பாப்பலாம்.
புறப்பட்டோம்.
அழகு வாழ்ந்த நீரோடை அருகாமையில் விட்டும் இந்த நீரோடையில் மான்கள் துள்ளி துள்ளி ஓடுவதும், மயில்கள் தொகை விரித்து ஆடுவதும், குயில்கள் சிங்காரம் பாடுவதும், இதையெல்லாம் பார்க்கின்ற பொழுது என்னுடைய மனமானத மகிழ்ந்து விட்டது. இந்த இடத்தை இப்படியே பார்த்துக் கொண்டிருந்தால் நேரா போதே தெரியாது. ஆடுவாங்க இருங்க. இந்த இடத்தை இப்படியே பார்த்துக் கொண்டிருந்தால் நேரம் போதே தெரியாது. அழகாக அடிப்படைக்கொண்டே போக வேண்டும். துதிவாழையில அரசி கொண்டையில நான்
நான் காத்தாகி ஊத்தாகி மாமனை தழுவி கட்டிக்கணும்.
எங்களுக்கு கரிவண்டே,
தலைவா,
தலைவா
நான் மூவர் எங்க வந்திருக்கிறோம்?
எம்என் பாளையம் ரோட் எடுத்து வந்துட்டோம்.
எங்கடா வந்துக்கிறோம்? எம்மன் பாளையம் ரோடு தெருக்கு வந்து நான் அதேடா கேட்டுட்டேன்.
பேர் என்ன தலைவா? பேர் என்ன?
அம்மன் ஆலயம் எங்க வந்து மட்டும்
ஓஹோ,
நெருங்கி விட்டோம் அம்மன் ஆலயம்.
சொல்றேன் அவனுக்கு.
டேய், அம்மன் ஆலயம் நெருங்கி விட்டோம்.
சின்ன செல்வங்களும் சென்றால்
சென்றால்
அம்மன் ஆலயம் வந்துவிடும்.
அம்மன் ஆலயம் வந்துவிடும்.
ஆமா.
தலைவா,
ஆஹா
ஆஹா
தலைவா,
ஆஹா, அடா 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 அடா.
ஆஹா.
டாய்,
என்ன தலைவா?
ஏய்,
நாம் மூவரும் பேசிக் கொண்டிருக்கிறோம்.
ஆமா,
ஆமா
அதை பார்த்தீர்களா?
அம்மன் கேட்ட ஓகே
ஒரு அழகான பெண் எவ்வளவு ஒரு அழகாக ஆடி பாடி சென்று கொண்டு பார்த்து அம்மன் கட்ட ஒன்று பார்க்க போற தலைமையில அங்க பொண்ணு போதா பாரு.
நான் வாங்க தலைவா. ஆமா தலைவா, ஒரு வயசான பாட்டி ஒண்ணு என்ன அழகா தனிமுறையா வருது பாத்தியா?
அது அது கைதா நான் சொல்லுங்க
என் கண்ணு என்ன தெரியா? ஆமா,
போடா வரோம். டேய் நீ வா, நீ பாரு.
தலைவா வரேன். நான் பாக்கிறேன் தலைவா. ஆஹா, என்ன அதிசயம், என்ன அதிசயம்! தென்னை மரத்திலே பப்பளிக்காய் தொங்குகிறது. நாளைக்கு ஒரு பத்து காய் புட்டு எடுத்துக்கணும் போய் வெட்டு போடல வச்சு பைக்கு வச்சு சாப்பிட்டா வைத்தியம் சக்தி வரும். எனக்கு ஜிம் பாடி, எனக்கு ஜிம் பாடி.
செம்பாடி கிடையாது, போனாங்க போய்
மூணாம் ஐயா,
பப்ளிக் ஏத்துறணும் எல்லாம் ஏத்துறணும் கூட வச்சா எனக்கு எங்கடா போய் போட வாய் எல்லாம் கூட வச்சுக்கிறேன்டா. டேய் அம்மா அழகான பெண் தெரியவில்லை, பேசுவதற்கு நேரம் கிடையாது.
எனக்கு தெரியல.
தேவையில்லை தேவையில்லை தேவையில்லை.
அம்மா சிலருக்கு தேவை கிடையாது. முதலில் அந்த பெண் சிலை, அதன் பிறகுதான் அம்மன் சிலை.
ஆமா தலைவா,
காதோர காதோர நானே மாமா உனக்காக.
ஓட்டமில்ல உண்டாதோ நான் சத்தமிட்டா உடல் மகிழாதோ.
பாய் எவ்வளவு எவ்வளவு வேகமா அவளை குடிக்கலான்னு போனேன்.
என்ன தெளிவா? ஆமா,
என்ன தெரிஞ்சு எங்கடா போன பாய்?
அந்த பொண்ணை போய் மடிக்க பிடிக்கல.
யாரா சாப்பிடுவீங்களா?
நானா தெளிவா? ஓட்டா தெளிவா?
முடியாத வேலை செய்யலாமா?
முயற்சி செய்யலாம் தான் பாக்குறேன்.
முயற்சி செய்தாலும் முடியாது. நீ அதுக்கு சரிப்பட்டு வர மாட்டேன்.
வர மாட்டேனா?
போலாம் பாய்.
போக மாட்டேன். சென்றால் முடியாது.
பிடிக்க முடியாது. குறுக்க சென்று நறுக்குன்னு ஒரு அமுக்கு, அவளை போட்டு ஒரு குமுக்கு.
சென்று அமுக்கு
அவளை குமுகிறனோ இல்லையோ உன்னை குமிக்கிறேன்.
மாமா உன்னாலதான் யார் பேச்ச கேட்டாலும் எல்லாம் கட்டி போகலாமோ? அந்த பாவி வந்து உன்னை முன்னே முட்டிக் கொள்ளலாமோ? எத்தனை நாள் இப்படி நான் எங்கிறது? வச்சு பூமடிக்கணும். நாமோ நேரம் விட்டு வீட்டுக்கு போக வேண்டும்.
வாவி எவ்வளவு வேக வந்து அவளை அவளை மடங்கி போடலான்னா கராத்தா காமிச்சு உள்ள அடிச்சுட்டு என்ன
என்ன தெளிவா? ஆமா, என்ன தெளிவா? அந்த பொண்ணை படிக்க முடியாத பார்த்தேன். அவ கை சந்து ஓட்டா தெளிவா?
கை சடைன்னு சொல்லிட்டு போனாளா?
இல்ல தெளிவா? கை சந்து ஓட்டா தெளிவா?
கை கை சந்தில போ கை சடைன்னு சொன்னாலாங்காட்டின்னு பார்த்தேன்.
ஆமா தெளிவா? இல்ல தெளிவா?
பாவி வாடா, நீ விட்டத போ.
நானே தெளிவா?
அம்மா
பாவி பாவி.
என்ன தலைவா?
முதல்ல வந்தா மடங்குறான்னா கராத்தா காமிச்சு ஓடி விட்டான்.
ஆமா ஓடிவிட்டா.
ரெண்டாவது கூப்பிட்டாந்து கைத்து விட்டு ஆச்சு அடிச்சுட்டு என்னடா பையன்
அவனை பயப்படுத்துற தலைவா நான் தான்.
நீயா? நல்ல பையன்டா, உன்னை பார்த்தாலே தெரியுது.
ஆமா தலைவா. ஆமா கண்டிப்பா.
நீ உன்னை பார்த்தா பயந்தா மெய்யாலுமா?
ஆமா.
சரிதான் வா, நீ நல்ல பையன், அதனால தான் உன்னை கூட வச்சுக்க.
என்ன தலைவா? ஆமா கண்டிப்பா.
அவனை வர்றதை இல்லையே விட்டேன்.
விட்டு பாரு.
நீ என்ன செய்யற?
என்ன செய்யணும்
டேய், அந்த பொண்ணுகிட்ட போற.
தலைவா? உன் கால் எங்க இருக்குது? போறேன், அவ்வளவுதான்.
நல்லா நல்லா பாத்தியா, காலில் கூட வேந்தா ராஜா.
ஆமா தலைவா. ஆ அந்த மொழியான போச நீ
ஆமா, நீ எதுக்கு இப்ப காலில் வேந்த? அப்படியாடா சொன்னேன்.
வேற தலைவா கிட்ட போவா
அந்த பொண்ணுகிட்ட போ, என்னை பத்தி எவ்வளவு பெருமை சொல்லுமோ சொல்லு.
சொல்ற தலைவா.
என் கொடி நீ பறந்துட்டு போற.
பறக்க வச்சிடுற. இல்ல தலைவா.
ஆடி மாசம் காத்துல என்னால கண்டுபிடிக்க முடியாது.
வாடா தலைவா.
என் கொடி வெளியே பறக்க விடு போ.
கண்டிப்பா வர வைக்கிறேன். இதோ போறேன்.
அம்மா, நீங்க யாருங்க?
நான் நம்ம திருட்டு பசங்கமா திருட்டு பசங்க அந்த வீடு பூந்து உதவாகிற பசங்க.
திரும்ப உதவாத பசங்களா?
எங்க ஐயா தான் தலைவர், நான் பொருளாளர்.
தலைவரு, பொருளாளர் கொடுப்பாரு, ஓடிடுவீங்க.
எங்க ஐயா பொருளா திருடி கொடுப்பார். நான் எதிர் வேகமா ஓடி விடுவேன். அவர் வயல உதவின்னு வருவார்.
தலைவரா ஏண்டா அந்த தலைவர் நான் யார் நான் யார் என்று பார்க்கணும்.
ஆமா. ஓ
போயிட்டு வர சொல்ற போடா.
சொல்றேன் தலைவா. அந்த பொண்ணு கூப்பிடுறா.
என்னைக்கு மாவு கரைச்சாலாம் மாவு பிடிச்சாமா பூ போடுறான்டா.
இல்ல தலைவா கூப்பிடுறா தலைவா. உன்னை வர சொல்றா, உன்னை வர சொல்றா தலைவா.
நீ பொருளாளர், நான் பொருளா
நான் தான் பொருளாளர். ஏன் நீ குத்துருவேன்?
நீ தூக்கின்னு குடும்பம்னு ஓடி போடுவ.
நான் வேகமா ஓடி விடுவேன்.
நான் வயல் மாடி நாங்க அங்க உதவாயினே வருவேன்.
நீ மொல்லமா தான் வாங்கிக்கணும்.
அவ கேட்டா நான் உதவாங்க தலைவர். இதுவாடா பெருமை.
ஆமா தலைவா.
டேய், கையெடுத்து கும்பிடுறேன், வாயை திறக்காத, நீ வர வராத, அதை தெரிஞ்சு பாரு.
ஆ ஏன் தலைவா? யாரு பட்டாவளியா? பட்டப்பாறை.
கட்ட பாறையா
இல்ல தலைவா, பட்டப்பாறை தலைவா.
கட்ட பாரு. அங்க போய் கவுந்து அடிச்சு படுத்துங்க.
போய்
பாறையை புட்டுக்க, காத்துல பறக்க மாட்டேன்.
அப்படியா?
ஆமா, கட்டிமா போட்டு போ.
சரி தலைவா.